அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று பாபாவின் பிறந்த நாள், இனிய நாள். BEST LAND SAKTHI-யோட channel பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, லைக் போடுறாங்க, லைக் பண்ணுறாங்க. இந்த இடம் ரெடில்ஸ்லேருந்து மூன்றரை கிலோமீட்டரில் செம சூப்பரான அதிகமாக புக்கிங் ஆகிட்டு இருக்க ஒரு நல்ல இடம். நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ரெடில்ஸு நம்பர் ஒன். அதை வந்து டெவலப்பிங்கில் சொல்ல வேண்டியதே இல்லைங்க, அடித்து தூள் கலப்புது. அந்த ரெடில்ஸ் பக்கத்தில் தான் நம்ம பார்க்க போகிற C M D A approved உள்ள சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு அருமையான நல்ல இடம். பக்கத்திலே இருக்குது காய்கறி மளிகை கடை. இந்த இடம் வாங்கினா நடப்பீங்க ராஜ நட. அந்த மாதிரி ஒரு நல்ல இடம் இது. விலையும் குறைவு, தரமும் உயர்வுன்ற மாதிரி இந்த மெயின் ரோடு, அதை வந்து திருவள்ளூர், திருப்பதி, ஸ்ரீபெரும்புத்தூர் எங்கே வேணாலும் போகிறதுக்கு சூப்பர்பான ஒரு நல்ல இடத்துக்கு பக்கத்தில் தாங்க இடம். Outer ring road, Vandalur, Minjur, Padappai, Tambaram போகிற பைபாஸ் ரோட்லேருந்து பக்கத்துலேயே சென்னைக்கு எங்கே வேணாலும் போய்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம். சிஎம்டி அப்ரூவ்ட்லேயே செம்ம சூப்பர்பான இந்த பஜார் பக்கத்துலேயே தாங்க இடம். இதுதான் பஜாரு. பஜார்லேருந்து பக்கத்துலேயே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கூட இருக்காது. எல்லா கடைகளும் இருக்குது. காலேஜ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, கோயில் பக்கத்துலேயே இருக்குது, கடைகள் இருக்குது. என்ன தேவையோ அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு நல்ல இடம். இந்த வண்டி திரும்புது பார்த்தீங்களா, அதான் இடம். ஆன் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க. எல்லா ஸ்கூல் பஸ்லேருந்து காலேஜ் பஸ்லேருந்து எல்லாமே நம்ம வழியில் தான் வரும். இந்த ஆட்டோலாம் நம்ம இடத்துலேருந்து வர்றது தான். இந்த கார் போகிற ரோட்டில் தான் நம்ம இடமே இருக்குங்க. ரெடில்ஸ்லேருந்து ஒரே மெயின் ரோடு, ஒரு லெஃப்ட்டு, இவ்வளோதாங்க. நம்ம போய் சுற்றிக்கிட்டுலாம் போக வேண்டிய வேலைலாம் இருக்காது. அருமையான ஒரு இடம், பார்த்தவொடனே பிடிக்கும். இதில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. பார்க்க பார்க்க பிடிக்குங்க அந்த இடம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இடத்த பார்க்கணுன்னா ஒரு ஃபோன் பண்ணுங்கள், ஒரு மிஸ் கால் கொடுத்தா கூட போதுங்க, நான் வந்து இடம் காட்டுவேன். உங்களுக்கு ரிச்சபிளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுவும் ஒரு ரோடுங்க, மெயின் ரோடுக்கு போகலாம். இப்போதைக்கு இந்த கொஞ்சம் தூரம் உள்ளே வரா மாதிரி தெரியும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடே ஜாயிண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த விலைய இந்த இடத்தோட மதிப்பு பல மடங்கு.
இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்குறவங்களுக்கும் லாபகரமாக இருக்கும். உடனே வீடு கட்டலாம். இபி லைன்லேருந்து வாட்ரு செம்மையாக இருக்குங்க. தண்ணிக்காகவே இந்த இடம் நல்லா சேலாச்சு. அருமையான ஒரு நல்ல இடமா வந்திருக்குங்க. ஆன் ரோடு, இந்த ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் பஸ் போகுது இல்லைங்களா? இந்த பஸ் போகிற ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மாதிரி தான். எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு நல்ல இடம். இந்த ஆட்டோ போகிற ரோடு தாங்க நம்ம இடம். ரெடில்ஸ்லேருந்து வரீங்க, இங்கே வந்து ஒரு டேர்ன் பண்ணுறீங்க, அவ்வளோதான். சிஎம்டிஏலேயே ரேட் கம்மியாக குறைஞ்ச விலையில் இருக்கிற இந்த ஏரியா சரௌண்டிங்லேயே இருக்கிற ஒரே இடம் இதுதான். செங்கல்லாம் பார்த்தீங்களா, இங்கேருந்து தான் போகுது எல்லாம் சென்னைக்கு ஃபுல்லாக. ஈவினிங்கில் காய்கறி கிடைக்கும், கீரைகள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். வாங்கிட்டு காரில் ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமாங்க? கிடைக்கவே கிடைக்காது. ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா, அவ்வளோதாங்க விலையே. சிஎம்டி அப்ரூவ்லேயே நீங்கள் சுற்றி கூட பாருங்கள், எல்லா இடங்களும் பாருங்கள். ஷேர் ஆட்டோ வசதியிலேருந்து அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரே இடம் இதுவாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா புக் பண்ணிட்டு தான் வருவீங்க. அதனால் அட்வான்ஸோடு வாங்க. காங்கிரீட் போட்ட பேவர் பிளாக் ரோடு, நீங்கள் கட்டுவீங்க அழகான வீடு. எப்படி இருக்கு பாருங்களா? அப்படி அழகா பேவர் பிளாக் ரோடு போட்டு சும்மா ரோடே ரோடு தாங்க காசு. ஏன்னா இந்த மாதிரி இவ்வளோ ஸ்ட்ராங்காக எங்கேயுமே கிடைக்காது. சைடு ரெண்டு பக்கம் காங்கிரீட் போட்டு ஃபுல்லாக மலை மண் கொட்டி ஜல்லி போட்டு கிருவல் போட்டு அதுக்கு மேலே தான் இந்த கல்லே வருது. அதனால் எந்த லாரி வந்தாலும் சரி, கண்டெய்னர் வந்தாலும் சரி, இந்த ரோடு அசையவே அசையாது. தார் ரோடாக இருந்தால் கம்மி விலையில் விற்கலாம். ஆனால் இந்த ரோடு போட்டதுனால தான் ஒரு நூறுரூவா எக்ஸஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா, ஏன்னா ரோடு ரொம்ப முக்கியம். ஒரு மலையிலேயே ரோடு தார் ரோடு போயிடுதுங்க. இந்த ரோடெலாம் எந்த காலத்துக்கும் போகாது. தண்ணியை நல்லா ஊறிடும். உங்களுக்கு வந்து எந்த டேமேஜும் ஆகாத ஒரு நல்ல ரோடுனால் இந்த ரோடு தான். செம்மையாக இருக்குது பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். விவசாயிகள் நடுவது நாற்று, இங்கே இருப்பது சுத்தமான காற்று. பாருங்கள், அந்த வண்டி போகுது, அதான் நம்ம ரோடுங்க. எனி டைம் பிஸியாகவே இருக்கும் இந்த ஏரியா. ரேட்டு ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூற்றம்பது தாங்க. இந்த பஸ் போகிற ரோட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்துடும். உங்களுக்கு எனி டைம் எல்லா வசதிகளும் இருக்குது. ரேஷன் கடை பக்கத்தில் இருக்குது, கோயில் பக்கத்தில் இருக்குது, போக்குவரத்து வசதியாக இருக்குது, ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். அந்த பஸ் போகுது இல்லைங்களா, இதுக்கு நேராக ஆப்போசிட்டில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் அவ்வளோதான். இதை விட என்னங்க, இந்த மாதிரி ரோடும் சரி இடங்களும் சரி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கீரை பார்த்திங்களா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்காரு.
வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடுவீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து புது புது ஆட்கள் தான் வந்து வாங்குறாங்க. பெரம்பூர், ஜமாலியா, புரசைவாக்கம் இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து தான் வந்து வாங்குறாங்க. இவங்க கூட நீங்கள் வந்து புது ஃப்ரெண்ட்ஸ், புது நட்பு வரும் உங்களுக்கு. புது புது ஆளுங்க சூப்பராக வீடும் கட்டுவாங்க. பொல்யூஷன் இல்லாத ஒரு நல்ல இடம்னா இதை தான் சொல்லணும். பொல்யூஷனும் நல்லாயிருக்கும், தண்ணியும் நல்லாயிருக்கும், இடமும் நல்லாயிருக்கும், வீடுகளும் அழகாக இருக்கும், விலையும் குறைவாக இருக்கும். இதை விட என்னங்க, நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து வசதியும் கொண்ட ஒரே இடம் இதுவாக தான் இருக்கும். வாங்கணும்னு நினச்சா வாங்கிருங்க. உங்கள் பேச்சை நீங்களே கேட்காதீங்க. ஏன்னா ஃப்யூச்சர் இந்த இடம் மாதிரி கிடைக்கவே கிடைக்காது.